அணு ஆயுதம் இந்த வார்த்தையை கேட்டாலே ஒரு பதற்றம் வருது இல்லையா? இப்போ உலக நாடுகள் எல்லாமே இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்னு ரஷ்யா ஒரு பெரிய வார்னிங் கொடுத்திருக்கு. அதாவது உக்ரைன் போர் நடந்துகிட்டே இருக்கிற இந்த சூழ்நிலையில ரஷ்யாவோட முன்னாள் அதிபர் திமித்ரி மெத்வதேவ் இந்த போர் அணு ஆயுத போராகவும் மாறலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவோட அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்கள் இரண்டை நகர்த்த உத்தரவு போட்டிருக்கிறதா சொன்னாரு. இந்த சம்பவம்தான் இப்போ பரபரப்பை கிளப்பி இருக்கு. இதுக்கு ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்கள் போர் வேலையில இருக்கிறது வழக்கமான ஒண்ணுதான். ஆனா அணு ஆயுதம் பத்தி பேசும்போது எல்லா நாடுகளும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ட்ரம்போட பேச்சு பதற்றத்தை அதிகப்படுத்துதான்னு கேட்டப்போ, இப்போதைக்கு நாங்க அப்படி எதுவும் சொல்லல, ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பேர் உணர்ச்சி வசப்படுறாங்கன்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. ரஷ்யாவோட வெளியுறவு கொள்கை எல்லா முடிவுகளும் அதிபர் புதின் கிட்ட தான் இருக்கு. மற்றவர்கள் சொல்றது வேறுனும் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இத வச்சு பார்க்கும்போது இப்போ அணு ஆயுத போர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கி இருக்கு. இப்போதைக்கு உலக நாடுகள் ரொம்பவே யோசிச்சு பேச வேண்டிய நேரம் இது. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.